வணக்கம். மோடி அரசின் பட்ஜெட்ல நம்ம தமிழ்நாட்டை இவ்வளவு புறக்கணிச்சிருக்கிறாங்க. அதாவது மோடி பேசுறப்ப எல்லாம் தமிழோட பெருமை, திருக்குறளை பத்தி பேசுறேன், வேஷ்டி கட்டுறேன், செங்கோல் வைப்பேன் அப்படின்னு சொல்லி பில்டப் எல்லாம் கொடுப்பாரு. ஆனா தமிழ்நாடு மேல எவ்வளவு வெறுப்பா இருக்காரு பாத்தீங்களா நரேந்திர மோடி. ஏன்னா தொடர்ந்து மூன்று தேர்தலையும் இந்த மாநிலம் நம்மள புறக்கணிச்சிச்சு, அப்ப அவங்கள பழி வாங்கணும் அப்படின்ற வெறி மோடி கிட்ட வந்து இருக்கு. அது எப்படி வெளிப்படுதுன்னா, அம்மையார் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்த அந்த பட்ஜெட்ல அவங்க வந்து சொல்லுவாங்க, நான் பூண்டு சாப்பிட மாட்டேன், வெங்காயம் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப பார்த்தா அதோட சேர்த்து தமிழ்நாட்டுக்கு நிதியும் ஒதுக்க மாட்டேன் அப்படின்ற நிலைப்பாட்டை வந்து எடுத்திருக்கிறாங்க. ம்? அதாவது கூட்டணி சார்ந்த ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் கொடுக்கும்போது ஐயோ அவங்கள வச்சுதான் நம்ம ஆட்சியே வந்து நிக்குது, இல்லைன்னா ஏன்னா மோடி வந்து மைனாரிட்டி அரசு தானே, மெஜாரிட்டி இல்ல. இப்ப ஆந்திராவுக்கு கொடுக்கணும் அப்படின்னா பதினஞ்சாயிரம் கோடி அவங்களோட கேபிட்டல் அமராவதி சிட்டியை வந்து டெவலப் பண்றது கொடுக்குறாரு. அதே மாதிரி போலாவரம் ப்ராஜெக்டுக்கு நான் பணம் தர்றேன். அடுத்து பேக்வேர்டு ரீஜியனா இருக்க ராயல்சீமா, கோஸ்டல் ஆந்திரா, அப்புறம் வந்து பிரகாசம் டிஸ்ட்ரிக்ட் எல்லாத்துக்கும் வந்து பணம் தர்றேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. பீகார்னு எடுத்துக்கிட்டா ஐம்பத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி நிதி உங்களுக்கு தர்றோங்க அப்படின்னு நிதிஷ்குமாருக்கு சொல்லிட்டாங்க. கங்கைக்கு மேல பாலம் கட்டணும்னாலும் கொடுக்குறோம், அப்புறம் ரோடு ப்ராஜெக்ட்ஸ் கொடுக்குறோம், பவர் ப்ராஜெக்ட்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னு எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. இப்ப தமிழ்நாடு நம்ம வந்து பாருங்களேன், இந்தியாலேயே இந்த ஜிடிபி சொல்றாங்கல்ல, ஒட்டுமொத்த உற்பத்தி கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட், அதுல வந்து இருபத்தி மூணு லட்சத்தி அறுபதாயிரம் கோடி அளவுக்கு உற்பத்தி செய்யற ஒரு மாநிலம் இந்தியாவிலேயே ரெண்டாவது பிளேஸ்ல மகாராஷ்டிராக்கு அடுத்த நிலையில இருக்கு. ஃபேக்டரி அப்படின்னு பார்த்தாலும் இந்தியாவிலேயே அதிக நம்பர் ஒன்னு முப்பத்தெட்டாயிரத்தி எண்ணூறு ஃபேக்டரிஸ் வந்து தமிழ்நாட்டில் இருக்கு. இப்படி உற்பத்தி செய்யறோம், அதிக அளவுல வரி வசூல் பண்ணி ஒன்றிய அரசு கொடுக்கிறோம். ஆனா நமக்கு ஏதாவது திட்டம் கொடுக்குறாங்களான்னு பாருங்களேன். அதாவது சென்னை மெட்ரோக்கா பணம் கிடையாது, மதுரை மெட்ரோக்கா பணம் கிடையாது, கோயம்புத்தூர் மெட்ரோக்கா பணம் கிடையாது அப்படின்னு அம்மையார் நிர்மலா சீதாராமன் வந்து சொல்லியிருக்காங்க. ஏங்க மதுரையில வந்து எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அதெல்லாம் வாய்ப்பே கிடையாதுன்ற மாதிரி ஒரு நிலைப்பாட்டை வந்து இந்த பட்ஜெட்ல சொல்லியிருக்கிறாங்க. சரி, இப்ப அங்கெல்லாம் வந்து உத்தரகாண்ட், ஹிமாச்சல் பிரதேச, அஸ்ஸாம் மாதிரியான மாநிலங்கள்ல வெள்ளம் வந்து அதை தடுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பதினோராயிரம் கோடி ஒதுக்கி இருக்கிறாங்க. ஏன் தமிழ்நாட்டுல வந்து எப்படி நம்ம வெள்ளம் வந்தப்ப சென்னை பாதிக்கப்பட்டுச்சு, தென் மாவட்டங்கள்லாம் பாதிக்கப்பட்டுச்சு, அதுக்கு ஏன் இன்னும் வந்து ஒரு அறிவிப்புமே இவங்க செய்யல? அப்ப இது எவ்வளவு ஒரு மோசமான சிந்தனை வந்து இவங்ககிட்ட இருக்கு. இப்போ வந்து போலாவரம் ப்ராஜெக்ட் கொடுக்குறேன், அமராவதியை டெவலப் பண்றேன்னா ஏன் சேது சமுத்திர திட்டம்னா நமக்கு எவ்வளவு பெரியது, தென் மாவட்டங்களுக்கே வந்து வேலை வாய்ப்பு உருவாக்கக்கூடிய ஒரு சேது சமுத்திர திட்டம், அதை பத்தி சொல்லலாமே. அப்ப இதெல்லாம் எதிர்த்து யார் கேள்வி கேட்கணும்? இங்க இருக்க பாக்க தமிழ்நாடு பாஜக இருக்கும் கேள்வி கேட்பாங்களா? இப்ப கோயம்புத்தூருக்கு மெட்ரோக்குன்னு அண்ணாமலை வந்து அங்க கேட்பாரா? கேட்க மாட்டார். அண்ணாமலை, வானதி சீனிவாசன், தமிழிசை இப்படி ஒட்டு மொத்தமா வந்து வெளி மாநிலத்திலிருந்து இங்க வந்தவங்க பேசினா எப்படி பேசுவாங்க? அந்த மாதிரி பேசுவாங்க. இதை நல்லா தெரிஞ்சுக்குங்க. பாஜகங்கிறது தமிழர்கள் மேல எவ்வளவு வெறுப்புல இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க.